நல்லதே நடக்கட்டும். நல்லது நடக்க நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று நம்முடைய கண் திருஷ்டியை போக்குவது. கண் திருஷ்டி இருந்தாலே நமக்கு எதுவுமே தடங்களாக மட்டுமே நடக்கும். நாம் ஒரே ஒரு எளிய பரிகாரத்தை செய்வோம். விளக்கேற்றும் திரியை விளக்கு எரிந்து முடிந்ததும் தூக்கி மட்டும் போடாதீங்க. அதை என்னதான் செய்வதுன்னு யோசிக்கிறீங்களா? தினமும் விளக்கேற்றுபவங்க அந்த திரியை என்ன செய்யணும்? அந்த சந்தேகம் நிச்சயமா இருக்கும் இல்லையா? இதையே வாரம் ஒரு முறை ஏற்றுவாங்க. ஒரு சிலர் அப்படியே விட்டுட்டு அதையே அப்படியே யூஸ் பண்ணுறதும் உண்டு. விளக்கு ஏற்ற திரியை அப்படியே விட்டு விட்டால் அதனுடைய நிறமானது பச்சை நிறமாக மாறிடும். அதுபோல் திரி பச்சை நிறமாக மாறினா வீட்டிற்கு அவ்வளவு நல்லதல்ல. வாரம் ஒரு முறையாவது விளக்கேற்றும் போது கட்டாயம் அந்த விளக்கினை நல்லா தேய்ச்சிட்டு ஏற்றுவது தான் நமக்கு நல்லது. இல்லைன்னா மறுவாரம் நீங்கள் பார்க்கும்போது அந்த எண்ணெய் திரியுடன் சேர்ந்து பச்சை நிறமாக மாறி போயிருக்கும். இந்த வீட்டில் பணத்தடைய நிச்சயம் உண்டாக்கும். இது நிறைய பேருக்கு இது தெரியவே தெரியாது. தெரிஞ்சாலும் அது ஒரு அலட்சியமாக எண்ணுவாங்க. அது போல தான் நம்ம செய்ய வேண்டியது மிக முக்கியமான ஒன்றும் இருக்குது. விளக்கு ஏற்றிய திரியை எந்த காரணம் கொண்டும் எரிந்து கருகி போக அளவுக்கு நம்ம விட்டுறக்கூடாது. திரி கருகி போனால் வீட்டில் நிச்சயம் பிரச்சனை வரும். வீட்டில் நிச்சயம் பிரச்சனை வந்தால் நம்முடைய நிம்மதி குலையும். பின்னர் அந்த திரி என்னதான் செய்வதுன்னு யோசிக்கிறீங்களா? நான் சொல்லட்டுமா? திரி கருகத்துக்கு முன்னாடியே அந்த எண்ணெய் காலியாக முன்னே மலர்களாக அந்த நெருப்பினை நம்ம அணைச்சிடுவது தான் நல்லது. வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. ஒத்த திரியை போடக்கூடாது. எப்போதுமே ரெண்டு திரிகளை இணைச்சி தான் போடணும். மீண்டும் மறுநாள் விளக்கேற்றும் போது அதே திரியில் ஏற்றலாம், தவறு கிடையாது. ஆனால் திரி கருகி விட்டால் அல்லது நிறம் மாறிவிட்டால் அதை நிச்சயம் மாற்றணும். மாற்றின பிறகுதான் அதை நம்ம ஏற்றவே செய்யணும். தினமும் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த திரிகளை குப்பையில் கட்டாயம் வீசக்கூடாது, அதை மறந்துடாதீங்க. திரியை குப்பையில் போட்டால் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி வெளியே போயிடுவாங்க. இதை தவிர ஒரு போதுமே செய்யாதீங்க. நம்முடைய ஜாதகத்தில் நமக்கு நல்ல நேரம் இருந்தாலும் நம் வீட்டில் நல்லது நடக்கலைன்னா நீங்கள் செய்யும் இந்த சின்ன சின்ன விஷயங்களும் ஒரு காரணமாக இருக்கும் என்பதையும் நீ மறந்துடாதீங்க. நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி வச்சுருப்பாங்க. அந்த ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதெல்லாம் நம்ம சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அது சாதாரண விஷயமும் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலும் ஆழமான கருத்துகள் நிச்சயம் ஒளிஞ்சிருக்கும். தினமும் திரியை மாற்றுபவர்களாக இருந்தாலும் சரி, வாரம் ஒரு முறை மாற்றுபவங்களாக இருந்தாலும் சரி, திரிகளை சேர்த்து வச்சுக்கோங்க. அந்த திரிகளை எப்பொழுதும் பத்திரமா ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. தேவையில்லாத ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பவுலை சேர்த்து வச்சுக்கிட்டே வாருங்க. கொஞ்சம் திரிகள் நிறைய சேர்ந்ததும் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு கிழக்கு முகமாக உட்கார வச்சுக்கோங்க. கிழக்கு முகரமாக உட்கார்ந்த பிறகு இதனை இரவு சாப்பாட்டுக்கு முடித்த பின்னர் தூங்க செல்லும் முன்னாடி இதை செய்யணும். அந்த திரிகளை தூபக்காலில் போட்டுக்கோங்க. பின்னர் அப்படியே அனைவரையும் சேர்ந்து வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் மூணு முறை சுற்றி போடுங்க.
திருஷ்டி கழிச்சு முடிச்சதும் வீட்டு வாசல்ல வச்சு அதனை கொளுத்திடுங்க. முழுக்க எரிஞ்சு முடிஞ்சதுமே வீட்டில் இருக்க துஷ்ட சக்திகள் அனைத்துமே அந்த நெருப்புல புஷ்பமாயிடும். உங்களுடைய கர்ம வினை எல்லாம் போயிடும். உங்கள் திருஷ்டி எல்லாமே நீங்கிடும். உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல் எல்லாமே இந்த தீயில வெந்து போயிடும். அந்த திரிகள் எல்லாம் கருகி கரியாகி முடிஞ்சதும் அதனை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. தண்ணி ஊற்றி சமையலறை சிங்கிலேயே ஓட விட்டுடுங்க. இதனால உங்களுக்கு இருக்கும் அத்தனை கஷ்டங்களுமே தீரும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் ஊடுருவும் போது நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் வளரும் இல்லையா? எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி உண்டாகும் இல்லையா? இனி ஒருபோதும் திரியை தூக்கி எறியாதுங்க. இது போல செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை எல்லாம் போக்கி நிம்மதியாக சந்தோஷமாக வாழுங்க. நம்ம வீட்டில் எப்போதும் மகாலட்சுமி நிலைச்சிருக்கவும் சண்டை சச்சரவு இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக வாழவும் இது ஒரு எளிய சின்ன பரிகாரம் தான். எல்லோராலையும் முடியும். ஒரு ஒரு முறை செஞ்சு பாருங்களேன். அதனோட பயனை அடைஞ்ச பிறகு திரும்பவும் நீங்களும் கண்டிப்பாக செய்வீங்க. எல்லோருக்கும் பகிர்ந்துப்பீங்க. இதை செய்ய செய்ய உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை எல்லாம் போய் உங்களுக்கே ஒரு மன திருப்தி ஏற்படும். நிச்சயம் செஞ்சு பாருங்க. இறைவன் உங்களுக்கு எப்பொழுதும் துணை இருப்பார்.